முதலாவதாக, தமிழ்நாட்டில் சமூக நீதி படுகொலை, இடஒதுக்கீடு இல்லாமல் நிரப்பப்பட்ட பணிகளை ரத்து செய்ய வேண்டும். மத்திய அரசு துறைகளில் இணைச் செயலாளர் உள்ளிட்ட பல்வேறு நிலையிலான நாற்பத்தைந்து பணிகளை நேரடி நியமனம், லேட்டரல் என்ட்ரி மூலம் நிரப்ப மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவிக்கை வெளியிட்டிருந்தது. அதற்கு நானும் பல தலைவர்களும் எதிர்ப்பு தெரிவித்ததை தொடர்ந்து அந்த முடிவை மத்திய அரசு கைவிட்டிருக்கிறது. அதை வரவேற்று நான் அறிக்கை வெளியிட்டேன். முதலமைச்சரும் இது சமூக நீதிக்கு கிடைத்த வெற்றி என்று கூறியிருந்தார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஸ்டாலின் இந்த நிலைப்பாடு சரியானது என்பதுதான் எனது கருத்து. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் என்ன நடக்கிறது? திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இதேபோல் பல நியமனங்கள் எந்த எந்த இடஒதுக்கீட்டையும் பின்பற்றாமல் பல நியமனங்கள் செய்யப்பட்டுள்ளன. தமிழ்நாடு அரசு உண்மை கண்டறியும் அலகு என்ற அமைப்பு ஏற்படுத்தப்பட்டு அதன் இயக்குநராக அயன் கார்த்திகேயன் என்பவர் நியமிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு இந்திய ஆட்சிப்படை அதிகாரிகளுக்கு வழங்கப்படுவதை விட அதிகமாக மாதம் ரூபாய் மூணு லட்சம் மக்கள் வரிப்பணம் ஊதியமாக வழங்கப்படுகிறது. அரசுக்கு ஆதரவாக செயல்படுவதை விட வேறு ஒன்றையும் இது செய்வதில்லை. தமிழக அரசின் துறைகளில் ஏறக்குறைய ரூபாய் ஒரு லட்சம் ஊதியத்தில் ஆலோசகர் உள்ளிட்ட பணிகளில் பலர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த நியமனங்களில் எந்த இடஒதுக்கீடும் பின்பற்றப்படவில்லை. சட்டப்பேரவையில் முதலமைச்சர் அவர்களே அறிவித்தவாறு முப்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஒன்பது பேர் உள்ளாட்சி மற்றும் பிற துறைகளில் நியமிக்கப்பட்டுள்ளனர். இவற்றில் பெரும்பாலான நியமனங்களில் இடஒதுக்கீடு பின்பற்றப்படவில்லை. சமூக நீதி சமூக நீதி என்ற மூச்சுக்கு முன்னூறு முறை முழங்கும் மு க ஸ்டாலின் மக்களுக்கு இழைத்திருப்பதெல்லாம் சமூக அநீதி, சமூக நீதி படுகொலைதான். மத்திய அரசின் சமூக நீதி குறித்து கேள்வி எழுப்பும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழகத்திலும் சமூக நீதி கொள்கையை உறுதியாக கடைபிடிக்க வேண்டும். சமூக நீதி சார்ந்த விவகாரங்களில் சொல்வது ஒன்று செய்வது ஒன்றாக இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டில் கடந்த மூன்றாண்டுகளில் இடஒதுக்கீட்டு விதிகளை பின்பற்றி செய்யப்பட்ட நியமனங்கள் எத்தனை, பின்பற்றப்படாமல் செய்யப்பட்ட நியமனங்கள் எத்தனை என்பது குறித்து தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். இடஒதுக்கீட்டு முறையை பின்பற்றாமல் செய்யப்பட்ட அனைத்து நிலை பணி நியமனங்களையும் ரத்து செய்ய வேண்டும். இனி அனைத்து நிலை பணி நியம நியமனங்களும் இடஒதுக்கீட்டு விதிகளை பின்பற்றித்தான் செய்யப்படும் என்று தமிழக அரசின் சார்பில் கொள்கை பிரகடனம் வெளியிடப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். ரெண்டு, சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழ்நாடு அரசு தான் மேற்கொள்ள வேண்டும். சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு தான் நடத்த வேண்டும். சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு தான் நடத்த வேண்டும் என்று ஒரு நாளைக்கு மூன்று முறை சொல்ல தொடங்கியிருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தமிழ்நாட்டில் அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்கவும் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்குவதற்காகவும் சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழக அரசுதான் எடுக்க வேண்டும். ஆனால் யாரோ சிலரை திருப்திப்படுத்துவதற்காக சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழக அரசு எடுக்க முடியாது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறிவிட்டார். அந்த குற்ற உணர்ச்சி தான் அவரை இவ்வாறு பேச வைக்கிறது. தமிழ்நாட்டில் அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது. அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை காக்க சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டியது தமிழக அரசின் கடமை. அந்த கடமையிலிருந்து தமிழக அரசு தவறிவிட முடியாது. அது சமூக நீதிக்கு இழைக்கப்படும் மிகப்பெரிய துரோகமாக அமைந்துவிடும். இந்த கடமையை செய்ய தவறினால் தமிழகத்தின் சமூக நீதி இருண்ட வரலாற்றில் மு க ஸ்டாலின் பெயர் இடம்பெற்றுவிடும். அதற்கு இடம் தராமல் சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழக அரசு நடத்த வேண்டும். மூன்றாவது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பை சாதிவாரி கணக்கெடுப்பாக நடத்த வேண்டும். இந்தியாவில் கடந்த ஐந்தாண்டுகளாக நடத்தப்படாமல் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கான மக்கள் தொகை கணக்கெடுப்பை அடுத்த மாதம் முதல் மேற்கொள்ள மத்திய அரசு முடிவு செய்திருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த கணக்கெடுப்பில் பொதுமக்களின் சாதி விவரங்களையும் சேர்ப்பது குறித்து மத்திய அரசு விவாதித்து வருவதாகவும், ஆனால் இதுவரை எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்றும் தி ஹிந்து ஆங்கில நாளிதழ் செய்தி வெளியிட்டுள்ளது. மத்திய அரசின் இந்த மனமாற்றம் வரவேற்கத்தக்கது. இந்தியாவில் சமூக நீதியை காக்க சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு மிகவும் மிகவும் அவசியமானது. அதனால்தான் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று பல பத்தாண்டுகளாக நாடாளுமன்றத்திலும் நாடாளுமன்றத்திற்கு வெளியிலும் பாட்டாளி மக்கள் கட்சி வலியுறுத்தி வருகிறது. இதற்கான பாட்டாளி மக்கள் கட்சி மேற்கொண்ட முன்னெடுப்புகளும் அதன் பயனாக கடந்த காலங்களில் ஆட்சியாளர்களிடமிருந்து பெற்ற உத்தரவாதங்களும் குறிப்பிடத்தக்கவை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பை சாதிவாரி கணக்கெடுப்பாக நடத்துவதில் எந்த சிக்கலும் இல்லை, எந்த தடையும் இல்லை. வழக்கமான மக்கள் தொகை கணக் கணக்கெடுப்புக்காக திரட்டப்படும் புள்ளி விவரங்களுடன் சாதி என்ற ஒரே ஒரு பிரிவை சேர்த்தால் மட்டும் போதுமானது. இதற்காக எந்த கூடுதல் செலவும் ஏற்படாது. மாறா மாறாக சாதிவாரி விவரங்கள் திரட்டப்படுவதால் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் கிடைக்கும் பயன்கள் எல்லையில்லாதவை. சமூக நீதியை வழங்குவதில் நீதிமன்றத்தால் நிர்ணயிக்கப்பட்டிருக்கும் உச்சவரம்பை உடைக்க இந்த விவரங்கள் உதவும். எனவே மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சாதிவாரி விவரங்களை திரட்டுவது குறித்து விவாதித்து விவாதித்து வரும் மத்திய அரசு அதில் சமூக நீதிக்கு சாதகமான முடிவை எடுக்க வேண்டும். சமூக நீதிக்கு சாதகமான முடிவை எடுக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பாக நடத்தப்படும் என்று மத்திய அரசு அதிகாரபூர்வமாக அறிவிக்க வேண்டும். மத்திய அரசின் சார்பில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டாலும் தமிழ்நாட்டில் அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்க tamilnadu அரசு தான் சாதிவாரி கணக்கெடுப்பை கேஸ்ட் சர்வே எடுக்க வேண்டும் என்பதால் அதற்கான முயற்சிகளை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும். நாலு, டிஎன்பிஎஸ்சி நடத்தும் போட்டித் தேர்வுகளில் வெளிப்படைத்தன்மை வேண்டும். தமிழ்நாடு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் போட்டித் தேர்வுகளை நடத்தும் விதம் குறித்து மதுரை உயர்நீதிமன்ற கிளை அதிருப்தி தெரிவித்துள்ளது. டிஎன்பிஎஸ்சி நடத்திய முதல் தொகுதி பணிகளுக்கான தேர்வுகள், நீதித்துறை தேர்வுகள் ஆகியவற்றுக்கான விடை குறிப்புகளை தேர்வு ஆணையம் வெளியிடுவதே இல்லை வெளியிடுவதிலே வெளியிடுவதே இல்லை என்றும் இதனால் குழப்பங்கள் ஏற்படுவதாகவும் கூறியுள்ள உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இது குறித்து விளக்கம் அளிக்கும்படி தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்துக்கும் தமிழக அரசுக்கும் ஆணையிட்டிருக்கின்றனர். உயர்நீதிமன்றத்தின் அதிருப்தி சரியானதுதான். டிஎன்பிஎஸ்சி நடத்தும் போட்டித் தேர்வுகளில் கேட்கப்படும் வினாக்களுக்கு எது சரியான விடை என்பதை ஆணையம் தெரிவிப்பதில்லை. வினாக்களை மொழிபெயர்ப்பதில் பல்வேறு தவறுகளும் குழப்பங்களும் நிலவுகின்றன. இவை சரி செய்யப்பட வேண்டும். யூபிஎஸ்சி எனப்படும் மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் அதன் குடிமைப் பணிகளுக்கான முதன்மை தேர்வுகளை கடந்த ஜூன் பதினாறாம் தேதி நடத்தியது. அடுத்த பதினஞ்சாம் நாள், அதாவது ஜூலை ஒன்றாம் தேதி முடிவுகள் வெளியிடப்பட்டுவிட்டன. ஆனால் டிஎன்பிஎஸ்சி நடத்திய முதல் தொகுதி பணிகளுக்கான முதன்மை தேர்வு கடந்த ஜூலை ஒன் பதிமூணாம் தேதி தான் நடத்தப்பட்டது. அதன் பின் நாற்பது நாட்கள் ஆகியும் இதுவரை முடிவுகள் வெளியிடப்படவில்லை. இந்த நிலையை மாற்றி தேர்வுகள் நடத்தப்பட்ட அதே நாளில் விடை குறிப்புகளை வெளியிட வேண்டும்.
தேர்வு முடிவுகளை உடனுக்குடன் வெளியிட வேண்டும். முதல் தொகுதி உள்ளிட்ட அனைத்து பணிகளுக்கும் நேர்முகத் தேர்வுகளை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட நடவடிக்கைகளின் மூலம் போட்டித் தேர்வுகளை நடத்துவதில் வெளிப்படைத்தன்மையை ஏற்படுத்த தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் முன்வர வேண்டும். அஞ்சாவது, தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை மதித்து மதுக்கடைகளை உடனே மூட வேண்டும். இந்தியாவின் எழுபத்தெட்டாம் விடுதலை நாளையொட்டி தமிழ்நாடு முழுவதும் நடத்தப்பட்ட கிராம சபை கூட்டங்களில் ஆயிரக்கணக்கான இடங்களில் மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் வாயிலாக தமிழக அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. கிராம சபை கூட்டங்களில் மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் அதை மதித்து மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் பல வழக்குகளில் தீர்ப்பளித்திருக்கிறது. அதன்படி தமிழ்நாட்டில் எந்தெந்த கிராம சபைகளிலெல்லாம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதோ அங்கெல்லாம் மதுக்கடைகளை மூட வேண்டும். தமிழ்நாட்டில் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதுதான் எங்களின் நோக்கம் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் வாக்குறுதி அளித்திருக்கிறார். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் தமிழ்நாட்டில் மதுக்கடைகளை படிப்படியாக மூடி மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆறாவது, இரு ஆண்டுகளாக நடத்தப்பட்ட நடத்தப்படாத இரு ஆண்டுகளாக நடத்தப்படாத ஆசிரியர் தகுதி தேர்வை உடனடியாக நடத்த வேண்டும். தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான அறிவிப்பு ஏப்ரல் மாதம் வெளியிடப்பட்டு ஜூலை மாதத்தில் தேர்வுகள் நடத்தப்படும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்திருந்தது. ஆனால் இதுவரை அதற்கான அறிவிப்பு வெளியாகவில்லை. தமிழ்நாட்டில் கடைசியாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் அறிவிக்கை வெளியிடப்பட்டு அந்த ஆண்டு அக்டோபர் மாதத்தில் ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தப்பட்டது. அதன் பின் இரு ஆண்டுகளுக்கு மேலாக தகுதி தேர்வு இருமுறை இருமுறை அறிவிக்கப்பட்டும் கூட நடத்தப்படவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆசிரியர் தகுதித் தேர்வு அறிவிக்கப்பட்ட பிறகு இன்று வரை மூன்று ஆண்டுகளில் லட்சக்கணக்கான பட்டதாரிகள் மற்றும் பட்டதாரிகள் ஆசிரியர் பணிக்கான கல்வி தகுதி பெற்று வெளிவந்துள்ளனர். ஆனால் ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தப்படாததால் அவர்கள் ஆசிரியர் பணிக்கான தகுதியை பெற முடியவில்லை. அதனால் தனியார் பள்ளிகளில் தனியார் பள்ளிகளில் கூட அவர்களால் பணிக்கு சேர முடியவில்லை. லட்சக்கணக்கான மாணவ மாணவர் மாணவ மாணவியரின் வேலைவாய்ப்பு சார்ந்த விவகாரத்தில் தமிழக அரசு அலட்சியம் காட்டக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஆசிரியர் தகுதித் தேர்வுக்கான அறிவிக்கையை உடனடியாக வெளியிட்டு விரைவாக தே தேர்வை நடத்தி முடிக்க தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். முடியுது.
இன்னும் ஒன்று.
ஏழு. உலகம் முழுவதும் உள்ள பல்கலைக்கழகங்களில் தமிழ் இருக்கைகள் ஏற்படுத்தப்பட வேண்டும். மலேசிய பிரதமர் அன்வார் இப்ராஹிம் இந்தியாவில் மூன்று நாள் சுற்றுப்பயணம் செய்துவிட்டு நேற்று தாயகம் திரும்பியிருக்கிறார். டில்லியில் பிரதமர் நரேந்திர மோடியை அவர் சந்தித்து பேசிய போது மலேசியாவில் உள்ள மலே மலாயா பல்கலைக்கழகத்தில் மலாயா பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் பெயரில் தமிழ் இருக்கை உருவாக்கப்படும் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த முடிவு மிகவும் வரவேற்கத்தக்கது. முப்பது ஆண்டுகளுக்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு தஞ்சாவூர் உலகத்தமிழ் மாநாட்டையொட்டி பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு டிசம்பர் மாதத்தில் நாகை மாவட்டம் குத்தாலத்தில் தொடங்கி தஞ்சாவூர் வரை தமிழ் வாழ்வுரிமை பேரணியை நடத்தினேன்.
அதில் முன்வைக்கப்பட்ட பல கோரிக்கைகளில் முதன்மையானது உலகில் உள்ள தமிழர்களுக்கான பல்கலைக்கழகங்கள் பல்கலைக்கழகங்களுக்குள்ளே இணைப்பும் பிற பல்கலைக்கழகங்களோடு தொடர்பும் ஏற்படுத்தி தமிழர் வாழும் பகுதிகளில் உலகில் எந்த பல்கலைக்கழகம் இருந்தாலும் அவற்றுள் தமிழ் இருக்கைகள் தொடங்க அந்தந்த அரசுகளை அணுகி ஆவண செய்தல் வேண்டும் என்பதாகும். அந்த கோரிக்கை இன்னும் அப்படியே உள்ளது. அதை நிறைவேற்றும் வகையில் உலகில் தமிழர்கள் வாழும் பகுதிகளில் உள்ள பல்கலைக்கழகங்களில் தமிழ் இருக்கைகளை மத்திய மாநில அரசுகள் ஏற்படுத்த வேண்டும். இறுதியாக இருபது நாட்களில் ஏழு ஊழியர்கள் உயிரிழப்பு. மின்வாரிய தொழிலாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் மின்தடையை சரி செய்யும் போது மின்சாரம் தாக்கி கடந்த இருபது நாட்களில் நாலு ஃபயர்மேன்கள் உள்ளிட்ட ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். இது மிகவும் அதிர்ச்சி அளிக்கும் செய்தியாகும். கடந்த இருபது நாட்களில் கடந்த இருபது நாட்களில் தான் இந்த அளவுக்கு அதிக விபத்துகள் நடந்திருப்பதாக கூற முடியாது. கடந்த ஓராண்டில் மட்டும் அறுபது மின்வாரிய பணியாளர்கள் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக நாற்பது மின் ஊழியர்கள் உயிரிழக்கின்றனர். மின்வாரிய பணியாளர்களுக்கு போதிய பாதுகாப்பு வசதிகளும் கருவிகளும் வழங்கப்படாதது, பல்லாயிரக்கணக்கான காலி இடங்கள் நிரப்பப்படாதது, கடுமையான பணிச்சுமை ஆகியவைதான் இந்த விபத்துகளுக்கு காரணம் என்று கூறப்படுகிறது. மின்சார வாரியத்தில் கேங்மேன், ஃபயர்மேன் உள்ளிட்ட ஐம்பதாயிரத்திற்கு மேற்பட்ட பணியிடங்கள் காலியாக உள்ளன. அவற்றை நிரப்புவதுடன் மின்வாரிய பணியாளர்களுக்கு பாதுகாப்பு கருவிகள், ஆலோசனைகள் ஆகியவற்றை வழங்குவதன் மூலம் அவர்களின் பாதுகாப்பை தமிழ்நாடு அரசு மின்சார வாரியம் உறுதி செய்ய வேண்டும்.
இப்போ உங்கள் கேள்விகள். சரி, அது அது நான் அந்த அந்த கேள்விக்கு நான் என்ன சொல்ல முடியும்? அவர் வேலையும் செய்கிறாரு, ஒரு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதற்கான பணிகளை அவர் செய்கிறாரு.
நாடு முழுவதும் பாலியல் குற்றங்கள் வந்து அதிகரித்து வருது ஐயா, நாளுக்கு நாள். நாடு முழுவதும் பாலியல் குற்றங்கள் அதிகரித்து வருது.
பாலியல் குற்றங்கள் அதான் அதற்கான அதை தடுப்பதற்கான பல்வேறு யோசனைகளை பல்வேறு காலகட்டங்களில் தொடர்ந்து நான் சொல்லி வருகின்றேன். இது இது அரசு காதில் போட்டுக்கொள்வதில்லை. ஆனாலும் இது சம்பந்தமாக மக்களிடையே ஒரு பெரிய விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும். அரசு இதை தடுப்பதிலே ஆர்வம் காட்ட வேண்டும். அதிகாரிகள் அவர்களும் இதை தடுப்பதிலே முனைப்பு காட்ட வேண்டும்.
கிருஷ்ணகிரியில போலி என்சிசி கேம்ப் நடத்தி பதினைந்து பள்ளி மாணவிகள் வந்து பாலியல் துன்புறத்துக்கு ஆளாயிருக்காங்க. கிருஷ்ணகிரி
தனியார் பள்ளி.
தனியார் பள்ளியில் ஐயா.
தனியார் பள்ளி.
இவர்களுக்கு இவர்களை வந்து கடுமையான பிரிவின் கீழ் கடுமையான அதாவது சிறையிலிருந்து வெளியே வராத அளவிற்கு கடுமையான செக்ஷன் போட்டு இவர்களை உள்ள தரணும். நம்ம இப்போலாம் இது ஜனநாயக நாடு, சவுக்கடி கொடுக்க முடியாது. தெருவில் தெருவில் நிற்க வச்சு சவுக்கடி கொடுக்கலாம். ஆனால் ஜனநாயக நாட்டில் அப்படி பண்ண முடியாது. அதுக்கு நாலு பேர் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க.
ஐயா, அண்ணாமலை வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி அவருடைய தேர்தல் வந்து கூட்டணி ஆட்சியை மையப்படுத்தி தான் நாங்கள் என்டிஏ கூட்டணி வந்து நிற்போம், எங்கள கூட்டணியில இருக்கக்கூடிய யாராவது ஒரு முதலமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதை பத்தியான உங்க கருத்து என்ன?
என்ன தேர்தல் ரெண்டு வருஷம் இருக்குது, அதை பற்றிய கருத்து இப்பொழுது சொல்லுவது நல்லதல்ல என்பது என்னுடைய கருத்து. என்னுடைய கட்சி கருத்தும் அதுதான்.
அந்த நாணய வெளியீட்டு விழாவுக்கு பிறகு நாணய வெளியீட்டு விழாவுக்கு பிறகு தி- கலைஞருடைய நாணய வெளியீட்டு விழாவுக்கு பிறகு ஆஹ், பாஜகவுக்கு ஆதரவா செயல்படுற திமுக செயல்பாடு இருக்குது.
கலைஞர் நாணயம், கலைஞர்.
அந்த மத்திய அரசு இந்த அம்மை செயல்பாடு வந்து சிறப்பாக செயல்படுன்னு சொல்லிட்டு சுகாதாரத்துறை அமைச்சர் தெரிவிக்கிறார்.
அது இதுக்கெல்லாம் பதில் சொல்ல விரும்பலை. இப்படி மாற்றி மாற்றி ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க. அது அதுக்கு நாம் போய் எதுக்கு பதில் சொல்லணும்? அது நடக்குது, ரொம்ப நடக்குது, நடக்கட்டும்.
நடக்கட்டும்.
இடஒதுக்கீடு போராட்டம் நடத்த போறேன்னு சொல்லியிருந்தீங்க, எப்போ நடத்த போறீங்க?
அது விரைவில் பொதுக்குழு கூடி அந்த பொதுக்குழு முடிவெடுத்து தான் அதை செய்யணும். இப்பொழுது ஒரு அது இடையில ஒரு ஒரு வேலை செய்துட்டு இருக்கிறோம். அதாவது தொகுதி செயலாளர், ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு செயலாளர், ஒரு தலைவர். அதே மாதிரி பெண்கள் ரெண்டு பேர் ரெண்டு பேர் ஒரு தொகுதிக்கு ரெண்டு பேர் தலைவர் செயலாளர். இப்படி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தேர்வு செய்து கொண்டிருக்கிறோம். தேர்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதெல்லாம் முடிஞ்ச பிறகு அப்புறம் முடிவு பண்ணுவோம்.
இடஒதுக்கீடு போராட்டம் அறிவிக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க ஐயா. இதுல வந்து மாற்றுக் கட்சியினர்களுக்கு அழைப்பு இருக்கா? போராட்டத்துல மாற்றுக் கட்சியினர்களுக்கு போராட்டத்துல அழைப்பு இருக்கா?
மாற்று
வேற கட்சி சார்ந்த.
இல்லை, போராட்டம் மாற்று கட்சிக்கு அவங்க கலந்துக்கினாங்க, அழைப்பு விடுப்போம். அந்த நேரத்தில் எல்லாரும் கலந்துக்கணும்.
நன்றி.
இல்லையா?